இந்த Valentine's Day என்றால் என்னவென்று தெரியுமா? கான்ஸ்டன்டைன் வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு ரோமர்கள் கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்தி கொண்டிருந்த பொழுது ஒரு கெட்ட ரோம அரசன் இருந்தான். திருமணத்தின் புனிதத்தை அவன் நாசமாக்கிவிட்டு யாரும் யாரோடும் உறவு கொள்ளலாம் என்ற ஒரு சட்டத்தை போட்டான். அதாவது ரோம போர் சேவகர்கள் நினைத்தவளை போய் அவர்கள் அடையலாம். அப்போ வேலண்டைன் என்று சொல்லுகின்ற ஒரு ஊழியக்காரர் அவர் இந்த போர் சேவகர்களுக்கு ரகசியமாய் இயேசுவை பற்றி அறிவித்து ரட்சிக்கப்பட்டவர்களை ரகசியமாய் கல்யாணம் கட்டி வைத்து கல்யாண உறவுக்கு உரிய தூய்மையை ரகசியமாய் ஏற்படுத்தி கொண்டிருந்தவர் மாட்டிக்கொண்டார். ரோம அரசர் வேலண்டைனை பிடித்து சிறையிலே போட்டான். அவர் சிறையிலே இருந்த 60 கைதிகளை ஆண்டவர்களை கொண்டு வந்து ஞானஸ்நானம் கொடுத்து விட்டார். அதனால் அவர் திருமணம் செய்ய இருந்த பெண்ணுக்கு தனது கடைசி கடிதத்தை எழுதி, நான் மரிக்கப் போகிறேன், நீ யாரையாவது கல்யாணம் கட்டி சந்தோஷமாய் வாழ வேண்டும். அவரை பிப்ரவரி 14ஆம் தேதி கழுத்து வெட்டி கொலை செய்தார்கள். முடிவில் உன்னுடைய வேலண்டைன் என்று ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பினார் அந்த பெண்ணுக்கு. அதை ஞாபகப்படுத்துவதாய் ஒரு தூய்மையான ஒரு விடயமாய்த்தான் இந்த பிப்ரவரி 14 valentine டே என்று தொடங்கப்பட்டது. இன்றைக்கு Valentine's Day ஒரு அசிங்கமான ஒரு காதலர் தினம் என்று கேவலமாய், அந்த வேலண்டைன் இருந்திருந்தால் தற்கொலை பண்ணி இருப்பார், அந்த மாதிரி ஆகிவிட்டது.